அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மார்ச், ஓகேங்களா, மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ் இதான் வந்து இன்றைக்குடைய டேட், சரிங்களா. இன்றைக்கி வந்துட்டு மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ் நெக்ஸ்ட்டு, ஓகேங்களா, April twenty five group four exam notification release ஆகும். அதாவது இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா போன வாரம் வந்த ஒரு நியூஸ் தான். என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி தலைவர் நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். என்ன வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம், அதாவது நவம்பர் மாதமே சொல்லிட்டாங்க, ஏப்ரல் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி T N P S C group four notification, July பதிமூணாம் தேதி T N P S C group four exam நடக்கும் அப்படின்னு நவம்பர் மாதமே சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே நவம்பர் மாதம் அவங்க சொன்னப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே என்ன இருக்கும், அப்பாடா சூப்பர்டா ஹாப்பிடா, நம்ம போன குரூப் ஃபோர் மிஸ் பண்ணிட்டோம்டா, இந்த குரூப் ஃபோர் தட்டுறோம் தூக்குறோம்டா ஜெயிக்கிறோம்டா, பரவாயில்லடா, இன்னும் ஏழு மாதம் இருக்குது எட்டு மாதம் இருக்குது, நம்ம கண்டிப்பாக படிக்கிறோம் கண்டிப்பாக ஜெயிக்கிறோம் அப்படின்ற நம்பிக்கை உங்கள் எல்லாருக்குள்ளேயுமே வந்திருக்கும், சரிங்களா. ஆனால் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நிறையா பேருடைய மனநிலைமை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜோடைய மனநிலைமை நம்மளால் முடியுமா முடியாதா, நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு மனநிலைமை தான் இருக்கும். நம்ம படிச்சிருக்கோமா படிக்கலையா, ஸோ அந்த அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இருக்கும். போன வாரம் என்ன சொன்னார்னா ஏப்ரல் மாதம் திட்டமிட்டபடி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனும் குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷனும் வெளியிடப்படும், கண்டிப்பாக ஜூலை மாதம் எக்ஸாம் நடக்கும்னு நம்ம தலைவர் வந்து டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து சொல்லிட்டார், சரிங்களா. ஸோ வந்து அஃபீஷியல் நியூஸ் தான், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து நான் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. நீங்கள் செய்யும் அஞ்சு தவறுகள் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன் நம்ம நேம், சரிங்களா. நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு தகவலில் தயவு செய்து எல்லாரும் முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோ மற்ற வீடியோ பார்க்கலாட்டியும் பரவாயில்ல, இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, ஓகேங்களா. நான் சொல்கிற ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ இது, பார்த்துக்கோங்க. டூ கே அகாடமி நம்ம நேமு, நம்மளுடைய வாசகம் கல்வியில் திமிருகொள், சரிங்களா. கல்வியில் திமிருகொள் என்பது நம்மளுடைய வாசகம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் செய்யும் ஐந்து தவறுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் தான் சொல்கிற மறுபடியும் சொல்லிக்கிறேன், மற்ற வீடியோஸ் பார்க்கலாட்டியும் இந்த வீடியோஸை கண்டிப்பாக பாருங்கள். ஏன் அப்படின்னா இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது நீங்கள், சரிங்களா. படிக்கிறது ஓகே, தப்பு பண்ணிடக்கூடாது படிக்கிற விஷயத்தில், அதனால தான். சரி, எல்லாரும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நியூவாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு தப்பு, நம்மளால் முடியுமா முடியாதா, நம்மளால் முடியுமா முடியாதா. பதினெட்டு லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதுறாங்களே, நம்ம அதில் எப்படா வர முடியும், நம்ம பாஸ் ஆக முடியுமா? எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படிக்கிறாங்க, பன்னெண்டு மணி நேரம் படிக்கிறாங்க, அப்படி படிக்கிறாங்க, இப்படி படிக்கிறாங்க, அந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்காங்க, இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்காங்க. டெஸ்ட்டில் நான் ஒரு டெஸ்ட்டில் சேர்ந்திருக்கேன், அதில் பார்த்தோம்னா இது நூற்றுக்கு நூறு எடுக்கிறாங்க, இரநூறுக்கு இரநூறு எடுக்கிறாங்க, நூற்றி தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்குறாங்க. எல்லாரும் இப்படி படிக்கிறாங்க, தமிழை கரெக்டாக சொல்கிறாங்க, சயின்ஸை கரெக்டாக சொல்கிறாங்க, மேக்ஸ் தெரியுது, எல்லாமே தெரியுது, எனக்கு தமிழ் கிராமர் தெரிய மாட்டேங்குது, மேக்ஸ் தெரிய மாட்டேங்குது, என்னால் முடியுமா? புரியுதா நண்பர்களே? இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னால் முடியுமா முடியாதா, இன்னும் நூற்றி பத்து நாட்கள் தானே இருக்குது, இந்த மாதிரி நிறைய புலம்பல், சரிங்களா. ஸோ நிறைய புலம்பல் எல்லாருக்குமே இருக்கும், சரிங்களா.
அதாவது பதினெட்டு லட்சம் பேர் இருக்காங்களே, நம்மளால் முடியுமா, நம்மளால் ஜெயிக்க முடியுமா அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு தப்பு. நான் வந்து அஞ்சு தவறுகளில் முதல் தவறாக அதை தான் வச்சுருக்கேன். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இந்த தப்பை மட்டும் யாருமே பண்ணாதீங்க. நம்மளால் முடியுமா முடியாதுன்னு யோசிக்காதீங்க, புரியுதா? முடியுமோ முடியலையோ, நம்ம சொல்லுவாங்கள ஒரு வாசகம் சொல்லுவாங்களே, முடியுதோ முடியலையோ சண்டை செய்யணுங்க. அது போல தான் முடியுதோ முடியலையோ நம்மளுடைய எஃபர்ட்டை போடணும், நம்மளுடைய உழைப்பை போடணும், புரியுதுங்களா? நம்மளால் முடியும் முடியாது அடுத்த பட்சம், நம்மளால் வெற்றி பெற முடியுது முடியல வேறு பட்சம். ஆனால் இந்த நான்கு மாதங்கள் நமக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அடுத்த குரூப் ஃபோர் படிக்க வாய்ப்பு இருக்குமா என்னன்னு தெரியாது, அடுத்து நம்ம படிக்க வாய்ப்பு இருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் இன்னை நாள் நம்மளால் படிக்க முடியும், இந்த மாதங்கள் நம்மளால் படிக்க முடியும். கடவுள் கொடுத்துருக்காரு நமக்கு வாய்ப்பு, படிக்கணும் வாய்ப்பு கொடுத்துருக்காருல, அது முடியும். சரி, நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்மளால் முடியுமா முடியாதுன்னு யோசிக்க வேணாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை ட்ரை பண்ணுவோம், அந்த எஃபர்ட்டை போடுவோம். நம்மளால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுது? ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் எஃபர்ட் போட முடியுமா? போடுவோம். நான் நாலு மாதம் போட்டால் லைஃப் ஃபுல்லாக நல்லா இருக்க போகிறோம். இல்லை நம்மளால் அஞ்சு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு எஃபர்ட் போட முடியுதா? ஓகே, அந்த அஞ்சு மணி நேரமும் நல்லா ஒழுங்காகவும் கரெக்டாகவும் போடுவோம். இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குது, வீட்டில் சுச்சுவேஷனால, ஃபேமிலி சுச்சுவேஷன், நான் வேலைக்கு போயிட்டு படிக்கிறேன், நான் ரொம்ப அதாவது கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலி, இப்படி டூ ஹவர்ஸ் தான் கிடைக்குதா? அந்த டூ ஹவர்ஸ் உண்மையாக உழைப்பை போடுங்க, உண்மையாக எஃபர்ட்டை போடுங்க, நம்பிக்கையோட போடுங்க, கரெக்டான எஃபர்ட்டை போடுங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்பிக்கையோட. ஒரு விஷயம் சொல்கிறேங்க, ஒரு நாளைக்கு என்னால் ரெண்டு மணி நேரம் தான் படிக்க முடியும், அதுக்கு மேலே படிக்க முடியல, என்னால் முடியுமா? நான் நீங்கள் சொல்கிற எப்படி கேட்கலாம்னு நினச்சிங்கன்னா, ரெண்டு மணி நேரம் முடியுது உங்களால், ரெண்டு மணி நேரமும் நாலு மாதம் கரெக்டாக நூற்றி பத்து நாட்கள் இருக்குது. இன்னையிலேருந்து பார்த்தோம்னா இந்த நூற்றி பத்து நாட்களும் நீங்கள் முடியுமா முடியாதான்னு யோசிக்கிற அந்த ஒரு நிமிஷத்தில் ஒரு ஒன் மார்க் நம்ம படிக்கலாண்டான்னு என்னைக்கு நினைக்கிறீங்களோ, ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளால் முடியுமா முடியாதான்னு யோசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ஏதோ ஒரு தமிழில் ஒரு நூல்வெளியோ, ஜிகேல ஒரு ஏதோ ஒரு பார்ட்டு, ஏதோ ஒரு ப்ரீவியஸ் கொஷின்ஸோ, ஏதோ ஒரு ரெண்டு மேக்ஸோ போட்டு பார்க்கலாம், சரிங்களா? அந்த மணிக்கு முடியுமா முடியாத மட்டும் யோசிக்காதீங்க. நம்மளால் முடியலாட்டி எவனாலே முடியாது, நம்மளால் முடியும், நம்ம ஜெயிப்போம், நம்ம உண்மையான எஃபர்ட்டை போடுறோம், நம்ம கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இன்னும் முப்பது நாளோ ஐம்பது நாள் கிடையாது எக்ஸாமுக்கு, நூற்றி பத்து நாட்கள் இருக்குது, தாராளமான நாட்கள். அதாவது இப்போ தான் பிகினராக வரீங்க, ஃப்ரெஷராக வரீங்கன்னா நீங்களுமே இந்த நம்பிக்கையோடு இருங்க. நூற்றி பத்து நாட்கள் இருக்குல்ல, பார்த்துக்குருவோம், என்ன தான் நடக்குன்னு பார்ப்போம், நம்ம எஃபர்ட்டை போடுவோம், நம்ம ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம். ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் எஃபர்ட் போடுவோம், எட்டு மணி நேரம் எஃபர்ட் போடுவோம், நம்ம முடிஞ்ச அதாவது கரெக்டான எஃபர்ட்டை போடுவோம், கரெக்டான வேலை போவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மாதிரி எஃபர்ட் போடணும். இல்லை நான் ஒரு மூணு மாதமாக படிக்கிறேன், ஒரு ஆறு மாதமாக படிக்கிறேன், ரெண்டு வருஷம் படிக்கிறேன், மூணு வருஷம் படிக்கிறேன்னா நீங்களாம் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? நீங்கள் வந்து சுத்தமாக மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. ஏன்னா அத்தனை நாள் படிச்சிருக்கீங்க, இதுக்கப்புறம் வந்து படிக்க கூட யோசிக்காதீங்க. முடியும்ன்ற நம்பிக்கையில் தான் வந்து படிக்க வந்திருக்கீங்க. ஸோ அதனால் யாருமே முடியுமா முடியாதுன்னு யோசிக்காதீங்க, உங்களால் முடியும், கண்டிப்பாக சொல்கிறேன் முடியும், சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு தப்பு. என்னை துணிய கர்மம் துணிந்த பின் என்னவோம் என்பதற்கு நீங்கள் வந்து குரூப் ஃபோர் படிக்கணும் வந்துட்டீங்க, அதனால தான் இந்த வீடியோவே பார்க்குறீங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் எல்லாம் முடியுமா முடியாதான்னு யோசிக்கக்கூடாது. நம்ம முடிஞ்ச எஃபர்ட்டை போடுவோம், இதான் நம்மளை லாஸ்ட் அட்டம்ப்டாக நினச்சி போடுவோம், வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட படிங்க, சரிங்களா? இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க, இனிமேல் யோசிக்காதீங்க, உங்களால் முடியும் என்பது என்னுடைய கருத்து.
செகண்டு, இந்த தப்பு எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு, நானும் பண்ண ஒரு தப்பு தான். என்ன தெரியுமா? நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர், ஓகேங்களா, இல்லாட்டி குரூப் டூ ஏ. இந்த குரூப் ஃபோருக்கு என்ன பாருப்பா, நூற்றி பத்து நாள் தான் இருக்குது, நம்மளால முடியாதுப்பா, நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர் படிச்சுக்கலாம், அதான் போன வருஷம் வந்துச்சு, இப்போ இந்த வருஷம் வருதுல, இன்னும் அடுத்த வருஷம் எழுதி குரூப் என்ன அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். அதுவும் ஃப்ரெஷர் நினைப்பீங்க. அப்புறம் ரொம்ப கொஞ்சம் முடியாதவங்க, ரொம்ப படிக்க முடியாத அந்த ஜாப் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நினைப்பீங்க. அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. போன வருஷம் குரூப் ஃபோர் போட்டிருக்காங்க, இந்த வருஷம் குரூப் ஃபோர் போட்டிருக்காங்க, அதனால் அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் கண்டிப்பாக வராதுங்க. நான் அடித்து சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சாரி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரூப் ஃபோர் வராது. அப்படியே வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் மாதத்துக்குள்ளே வராது. உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரூப் ஃபோர் வராது. வேணால் நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரூப் ஃபோர் வராது. யாரும் அதை நம்பாதீங்க. இருக்க வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, இல்லாத வாய்ப்பை தேடாதீங்க. அப்புறம் குரூப் டூ ஏ, அதாவது குரூப் ஃபோர் என்னப்பா ஜூலை மாதம் செப்டம்பர் மாதம் குரூப் டூ வந்துடல, அதில் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது. குரூப் ஃபோரே நம்மளால் முடியலையா, ஆனால் குரூப் டூ ஏல பாஸ் ஆகிக்கிறேன்னு நினைக்கிறது தான். குரூப் ஃபோரோட கம்பேர் பண்ணுறப்ப குரூப் டூ ஈஸி மாதிரி தெரியும், ஆனால் அது கிடையவே கிடையாதுங்க. குரூப் டூ ஏ இந்த தடவைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மெயின்ஸ் கொஸ்டின்லாம் பார்த்து புலம்பாத ஆளே கிடையாது, அப்படி இருந்துச்சு. ஸோ அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இருக்கதை யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. இல்லாத ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குரூப் ஃபோர் எக்ஸாமையோ இல்லாத ஒரு டூ ஏ எக்ஸாமையோ வந்து நினைக்காதீங்க. நம்மளால் இருக்கிற டயத்தை யூஸ் பண்ணுங்கள், எஃபர்ட்டை போடுங்க. அப்போ பார்த்துக்கலாம், அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அப்போ பார்த்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரப்போ நினச்சிருப்பீங்க, அடுத்த குரூப் ஃபோரில் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நினச்சிங்க, அடுத்த குரூப் ஃபோரில் பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதே நீங்கள் அடுத்த குரூப் ஃபோரில் பார்த்துக்கலாம். இல்லை அடுத்த டூ போன டூ ஏ எக்ஸாம் நினச்சிருப்பீங்க, அடுத்த டூ ஏ பார்த்துக்கலாம். அப்போ இந்த குரூப் டூ ஏ எக்ஸாமில் அடுத்து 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 போனால் நம்மளோட லைஃப் வந்து இயர்ஸ் போயிட்டே இருக்கும், பாஸ் பண்ணவே முடியாது. இருக்க எக்ஸாமில் பாஸ் பண்ண கற்றுக்கோங்க, சரிங்களா? அந்த தப்பை பண்ணாதீங்க. ஃபஸ்ட் கடைசி மூணாவது தப்பு, இன்னொரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா படிப்பீங்க. இது வந்து படிக்கிறவங்க பண்ணுற மிஸ்டேக்கு. சூப்பராக படிப்பாங்க, ஒரு நாளைக்கு ஏழு மணி எட்டு மணி நேரம் படிப்பாங்க. ஆனால் இந்த தப்பை பண்ணுவாங்க. என்னென்னா ரெண்டு மாதங்க என்ன நூற்றி பத்து நாட்கள் இருக்குது, நல்லா ஒரு ரெண்டு மாதம் நல்லா படிக்கணும், அடுத்த ரெண்டு மாதம் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறோம். அந்த தப்பை பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ இல்லாட்டி மூணு மாதம் ஃபுல்லாக படிக்கிறோம், அதாவது ரெண்டு மாதம் படிக்கிறோம், அடுத்து ஒரு ஐம்பது நாட்கள் அறுபது நூற்றி பத்து நாட்கள்ன்றப்ப அறுபது நாள் ரிவிஷன் பண்ணிடுவோம், ஐம்பது நாள் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுவோம். சரி, ஐம்பது அறுபது நாள் படிப்போம், ஐம்பது நாள் ரிவிஷன் பண்ணுவோம். அந்த தவறை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு கொஸ்டின் படிக்கணும்னா பத்து நாள் கழிச்சு பார்த்தாலே நமக்கு தெரியாது. இது வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்றைக்கி ஒரு கொஸ்டின் படிக்கணும்னா பத்து நாள் கழிச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியாது, அது புரியவும் புரியாது. அதை விட்டுட்டு இன்றைக்கி படித்ததை ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம ரிவிஷன் பண்ண நினச்சோம்னா சத்தியமாக சொல்கிறேங்க, மறுபடியும் புதுசாக படிக்க மாதிரி இருக்கும். நீங்கள் படித்த டைம் எல்லாமே வீணாக போயிடும். அதனால் ரிவிஷன் பண்ணி ரிவிஷன் பண்ணி படிங்க. நீங்கள் உங்களோட ஸ்கெடியூல் ஸ்டடி பிளான் போட்டுக்கோங்க. எக்ஸாம் நாளைக்கு ஜூலை பதிமூணுனா ஜூலை பன்னெண்டு வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டடி பிளான் போட்டுக்கோங்க. ஆனால் ரிவிஷனோட சேர்த்து போடுங்க. ரிவிஷன் பண்ணி படித்தா தான் உங்களால் ஜெயிக்க முடியும் நண்பர்களே. ரிவிஷன் பண்ணிட்டே போனீங்கன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணவே தேவையில்ல. ரிவிஷன் பண்ணாமல் போனீங்கன்னா மிகவும் தப்பு. அந்த தப்பை பண்ணாதீங்க, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணாதீங்க. இன்னொன்று, இதுவும் வந்து என்னென்னா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் கொஞ்சம் ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை தான். மைண்டு பூரா பிளாங்காக இருக்குங்க, இது படித்தது எல்லாமே மறந்து போச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். படித்ததெல்லாம் மறந்துருச்சா? உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. நான் வந்து ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் போனேன்ல, நான் சொல்கிறத கேளுங்க. என் கூட கிட்டத்தட்ட குரூப் ஃபோரில் வந்தாங்க, ஒரு ஒன்றா ரேங்க்லேருந்து ஒரு இரநூறா ரேங்க் வரைக்கும் இருந்தாங்க. நான் ஒரு இருபது முப்பது பேர்த்த வந்து பேசினேன், அவங்களும் நம்மகிட்ட பேசுகிறாங்க, சரிங்களா? எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நான் அவங்க சொன்னாங்க லாஸ்ட்டாக கவுன்சிலிங் வந்தால் கூட போதும்ப்பா, ஏதோ கோர்ட், அதாவது லாஸ்ட் நாளில் ஒரு ஏதோ டிபார்ட்மெண்ட் கிடச்சா கூட போதும், எங்கேயோ தமிழ்நாட்டில் ஒரு தூரத்தில் வேலை கிடச்சா கூட போதும்னு நினச்சி தான் படித்தேன். நான் படித்ததெல்லாம் மறந்து போச்சு, எப்படி நான் இப்படி பண்ணேன்னு தெரியலன்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, படித்ததெல்லாம் மறந்த மாதிரி தான் இருக்கும். குரூப் ஃபோர் கொஸ்டின் ரொம்ப எளிமையாக இருக்கும், சரிங்களா? ஸோ படித்ததெல்லாம் மறந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் குரூப் ஃபோர் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் இந்த அகாடமியோட கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துப்புட்டு அப்படியே இந்த சில அகாடமிலாம் லெவன்த் டுவெல்த்து கொஸ்டின்ஸ் வைக்கிறது, டஃப்பாக கொஸ்டின் பண்ணுறது இப்படிலாம் வைப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் பயந்துருவீங்க. ஆனால் அந்த தப்பெல்லாம் யாரும் பண்ணாதீங்க. நீங்கள் வந்துட்டு மைண்டு பிளாங்காக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஆறு டு பத்து அடுத்து அடுத்த வீடியோ கொடுக்குறேன், என்னென்ன பண்ணணுன்றத ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இந்த தப்பை பண்ணாதீங்க. மைண்டு பிளாங்காக இருக்க மறந்துச்சுன்னு நினைக்காதீங்க. ரிவிஷன் பண்ணிக்கலாம், உங்கள் மைண்டெல்லாம் இருக்கும், மறந்து போகாது. ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், அதுக்காண்டி மொத்தமாக வந்துச்சுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, உங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஒன்று ரெண்டு தெரியல, அந்த தெரியாத திருத்திக்கலாம். இன்னும் நூற்றி பத்து நாட்கள் இருக்குது, அவ்வளோதான். அந்த கான்செப்ட்டுக்கு வந்துருங்க. அஞ்சாவது தப்பு டெஸ்ட்டு. நான் வட்ட வட்டம் என்னோடய எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் டெஸ்ட்டு, சரிங்களா? டெஸ்ட்டு போடாமல் யாரும் படிக்காதீங்க ப்ளீஸ். டெஸ்ட்டு போடாமல் படிக்காதீங்க. டெஸ்ட்டு போடாமல் படித்தோம்னா நம்ம படிக்கிறதே வேஸ்ட்டுங்க. நம்ம படிக்கிறதே வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமில் நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் சொல்கிறோம்ல, அந்த எக்ஸாமே ஒரு டெஸ்ட்டு தான் தெரியுமா? என்ன, நம்ம வந்து அவங்க ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அந்த சிலபஸில் ஒரு டெஸ்ட்டு வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டில் நம்ம கரெக்டாக பண்ணுறோமா, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறோமா, மற்றவங்களோடைய நம்ம மார்க் எப்படி இருக்குது, நம்மளோட பெர்சன்டேஜ் எப்படி இருக்குது, அது ஒரு டெஸ்ட்டு தான், ஓகேங்களா? அதுவுமே எக்ஸாம் சொல்கிறோம், அதுவும் ஒரு டெஸ்ட்டு தான், சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் நல்லா பண்ணணும்னா இடையில இருக்க எல்லா நிறையா டெஸ்ட்டுஸ் போட்டால் தான் அந்த டெஸ்ட்டை நல்லா பண்ண முடியும், சரிங்களா? ப்ராக்டிஸ் is மஸ்ட்டுங்க. டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். இன்னையிலேருந்து நான் சொல்லக்கூடிய weekly weekly two hundred question ஓஎம்ஆரில் practice பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுங்க. இன்னமும் ஓஎம்ஆரில் போடாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் தப்பு தான், என்னை கேட்டால் தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். டெஸ்ட்டு போடுங்க, வீக்லி வீக்லி ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் எப்படின்னு டெஸ்ட்டு போட்டுருங்க. அந்த டெஸ்ட்டை வந்து கரெக்ஷன் பண்ணுங்கள். நான் வட்ட வட்ட சொல்கிறேன், ஏன் தப்பு விட்டோம், எதுக்காக தப்பு விட்டோம் அப்படின்றத புக்கில் இது எங்கே இருக்குது, இந்த மூணு விஷயத்தை வந்து பாருங்கள். இரநூறு கொஸ்டினில் முப்பது கொஸ்டின் தப்புனா புக்கில் போய் தேடுங்க, இது புக்கில் எங்கே இருக்குது, அவுட் ஆஃப்லேருந்து கேட்டிருக்காங்களா, இல்லை வந்துட்டு நம்ம புக்கில் தப்பு பண்ணிட்டோம், படிக்காமல் தப்பு பண்ணிட்டோமா அப்படின்றத அனலைசிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். டெஸ்ட்டு போட்டுட்டு அதை அனலைசிஸ் பண்ணால் போடாமல் தப்பு, டெஸ்ட்டு போடாமல் இருந்தாலும் தப்பு. இந்த தப்பை இனிமேல் யாரும் பண்ணாதீங்க. நூற்றி பத்து நாட்கள் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு தவறு தான் நண்பர்களே. லாஸ்ட்டாக ஒரு விஷயம், தன்னம்பிக்கையோடு படிங்க, வெற்றி பார்வை, விடாமுயற்சி. உங்களால் முடியும், உங்களை நம்புங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களால் முடியலாட்டி யாராலையும் முடியாது. நம்மளால் முடியாட்டி எவனாலையும் முடியாதா. நம்மளால் முடியும்டா, கடவுள் கொடுத்த வாய்ப்புடா, நம்ம எஃபர்ட்டை போகிறோம்டா, நம்ம ஜெயிக்கணும்டா, அவ்வளோதான், சரிங்களா? தட்டுறோம், தூக்குறோம், நம்புவோம், இருக்கட்டையும். சரி, அப்படியா நம்ம நிறையா படிக்கலையா, இன்னும் நூற்றி பத்து நாட்கள் இருக்குல்ல, படிச்சுக்குவோம், இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அழகாக மைண்டை வச்சுட்டு படிப்போம், எஃபர்ட் போடுவோம். இப்போ என்ன, ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் தூங்குறோமா, அஞ்சு மணி நேரம் தூங்குவோம், நாலு மணி நேரம் தூங்குவோம். நமக்கு நாலு நம்ம லைஃப் ஃபுல்லாக நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த நாலு மா இந்த நாலு மாதம் கஷ்டப்பட்டால் கட்டு கஷ்டப்பட்டு போவோமே, அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து படிங்களேன். கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நம்பிக்கையோடு படிங்க, உங்களால் முடியும். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்ஸை நானும் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ வந்துட்டு இந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்கள், சரிங்களா? Thank you.